கொள்கிறோம். நமது கலைஞர் அவர்களின் புகழ் எட்டு திக்கும் பரவி கிடப்பதற்கு காரணம் தமிழக மக்களின் ஒவ்வொரு இல்லங்களிலும் அவர் இன்றளவும் ஏதாவது ஒரு சாதனையின் மூலம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஒரு கிராமத்தில் விவசாயி இருந்தால் அந்த விவசாயியின் கடனை தள்ளுபடி செய்து அந்த குடும்பத்தை தற்கொலை செய்யும் முடிவிற்கு சென்ற விவசாயிகளை எல்லாம் காப்பாற்றி இன்றைக்கு வாழ வைத்துக் கொண்டிருக்கும் அந்த நிலைக்கு உயர்த்தியவர் கலைஞர் அவர்கள். ஒரு மாணவர் இருந்தால் அந்த மாணவர் இன்றைக்கு ஆரம்ப கல்வியிலிருந்து உயர்கல்வி படிப்பதற்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்து அந்த குடும்பத்திலும் அந்த இல்லங்களிலும் உள்ளங்களிலும் வாழ்ந்து கொண்டிருப்பவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஒரு மகளிர் இருந்தால் என்றைக்காவது ஒரு காலகட்டத்தில் 1989ற்கு முன்பாக பாக பிரிவினை என்றால் அந்த இல்லத்தில் இருக்கும் பெண்களை யாரும் மதிப்பது கூட இல்லை. பெண்களிடம் சொல்லாமலே அந்த பாக பிரிவினை நடந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே பெண்களுக்கும் சொத்தில் சம உரிமை என்ற ஒரு உயர்ந்த ஒரு திட்டத்தை அரசு சட்டமாக கொண்டு வந்து அந்த சொத்தில் சம உரிமை பெற்றுத் தந்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதே போல மாணவர்கள், கிராமப்புறங்களில் இருக்கும் மாணவர்கள் நகர்ப்புறங்களில் வந்து பயிலுவதற்காக பஸ்ஸில் இலவச மாணவர்களுக்கு பஸ் பாஸ் கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். இப்படி சொல்லிக் கொண்டு போனால் முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழ், இலவச கலர் டிவி தந்த டாக்டர் கலைஞரின் புகழ், விவசாய கடன் தள்ளுபடி தந்த டாக்டர் கலைஞரின் புகழ், இலவச பேருந்து பஸ் பாஸ் வழங்கிய டாக்டர் கலைஞரின் புகழ், பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை வழங்கிய டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் பெருந்தகை அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தமிழகத்தின் நவீன சிற்பி டாக்டர் கலைஞரின் புகழ். திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற கழகம், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ்.
கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் உள்ளம் கூடி கொண்ட உண்மை தலைவர் வாழ்கவே, கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே, மக்கள் கல்லக்குடி கொண்ட கருணாநிதி வாழ்கவே. பொன்னான தமிழ்நாட்டில் அண்ணாவின் தம்பியாய்.